Parpom padipom.
துணைநலம் ஆக்கம் தரூஉம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும்.
துணைநலம் ஆக்கம் தரூஉம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும்.
வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற.
வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற.
சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்.
சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்.
எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணிய ராகப் பெறின்.
எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணிய ராகப் பெறின்.
தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை.
தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை.
செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல்.
செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல்.
கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வலியுரைப்பான் பண்பு.
தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வலியுரைப்பான் பண்பு.
அடுத்தது காட்டும் பளிங்குபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்.
அடுத்தது காட்டும் பளிங்குபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்.
கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லுவார்.
கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லுவார்.
உங்களுக்கு திருக்குறளை எளிமையாக பிக்சர்ஸோட பொருள் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் பொருள்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச குறள் எதுன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.